ஸோ நான் Meditation வந்துட்டு எனக்கு வந்து என்ன கிளாரிட்டி எனக்கு கொடுத்துச்சு அப்படின்னா, ஸோ மெடிடேஷனுக்கு முன்னாடி என்னோட லைஃப் வந்து விஷயம் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. காரணம் வந்து என்னோட திங்கிங் பேட்டர்ன் தான். ஸோ நம்ம லைஃப் வந்து ஸோ நம்மளுக்கு என்ன கோலு, ஸோ நம்மளோட பர்பஸ் என்ன அப்படிங்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிளாரிட்டி ஆச்சு. ஸோ அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல என்னோட சொந்தக்காரங்கெல்லாம் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட என்கிட்ட பழகுறாங்க. வாழ்க்கையே பிடிக்கல குருவே. ஸோ சார் சொன்ன மாதிரி தான் நம்மளோட மனசை சின்னதாக வச்சுக்கிட்டா நம்மளுடைய பிரச்சனையெல்லாம் பெருசாக தெரியும். நம்மளுடைய மனசை பெருசாக வச்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய விஷயம் வந்து அது ஒரு சாதாரணமான விஷயமா தான் இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் சதீஷ். நான் நேட்டிவ் கிருஷ்ணகிரி, இப்போ இருக்கிறது வந்து சேலம்ல இருக்கேன். ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் நான் மெடிடேஷனுக்கு வந்தேன். ஸோ நான் Meditation வந்துட்டு எனக்கு வந்து என்ன கிளாரிட்டி எனக்கு கொடுத்துச்சு அப்படின்னா, ஸோ மெடிடேஷனுக்கு முன்னாடி என்னோட லைஃப் வந்து டோட்டலாக வந்து நெகட்டிவாக திங்க் பண்ணுறது, நெகட்டிவாகவே யோசிக்கிறது. ஸோ அந்த மாதிரி என்னோட லைஃப் வந்து போயிட்டு இருந்துச்சு. நான் என்னோட ஸ்போர்ட்ஸில் என்னால் நிறைய விஷயம் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. காரணம் வந்து என்னோட திங்கிங் பேட்டர்ன் தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் Meditation ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி எனக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ் எமோஷன்ஸ், நெகட்டிவ் தாட்ஸ் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, என்ன எனக்கு வந்து அந்த கிளாரிட்டியாக திங்க் பண்ணுறதுக்கான ஒரு நானே வந்து அது சரி பண்ணனால என்னால் ஈஸியாக வந்து என்னோட லைஃப்பை நெக்ஸ்ட்டு நான் எப்படி கொண்டு போகணும், நான் எப்படி இருந்தால் நெக்ஸ்ட்டு என்னால் அச்சீவ் பண்ண முடியும், ஃபினான்ஷியலாக நம்ம எப்படி இருக்கணும், ஸோ நம்ம லைஃப் வந்து ஸோ நம்மளுக்கு என்ன கோலு, ஸோ நம்மளோட பர்பஸ் என்ன அப்படிங்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிளாரிட்டி ஆச்சு. அந்த கிளாரிட்டி மூலமாக என்ன ஆச்சுன்னா என்னோட என்னோட புரிதல் மாற ஆரம்பிச்சது. என்னோட என்னோட அப்பா அம்மா, இப்போ என்ன என் கூட பிறந்தவங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸு, என்னோட நான் வேலை செய்யக்கூடிய என்னோட மேனேஜர்ஸு, ஸோ அவங்க எல்லாருமே வந்து டோட்டலாக அந்த பார்க்கக்கூடிய விதம் வந்து எனக்கு சேஞ்ச் ஆச்சு. அந்த பார்க்கக்கூடிய விதம் சேஞ்ச் ஆனதுனால எல்லாருக்கிட்டையும் ஒவ்வொரு விஷயம் நான் வந்து லேர்ன் பண்ணிக்கிறேன். எப்படின்னா, ஸோ ஒரு சின்ன குழந்தைன்னா கூட அவங்ககிட்ட நம்ம என்ன கற்றுக்கலாம், ஒரு செடி இருக்குன்னா அந்த செடிக்கிட்ட இருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம், ஸோ பிச்சைக்காரனே இருந்தால் கூட அந்த பிச்சைக்காரங்கிட்ட இருந்து நம்ம அவங்க அவனோட குவாலிட்டிஸ் நம்ம என்ன கற்றுக்கலாம் அப்படின்ற எனக்கு அந்த லிசனிங் கெப்பாசிட்டி வந்து எனக்கு எக்ஸ்பேண்ட் ஆச்சு. ஸோ இதுவே நான் மெடிடேஷனுக்கு முன்னாடி அப்படின்னும் போது அந்த சூசைட்லாம் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஸோ என்ன வந்து நான் செல்ஃப் ரியலைசேஷன் வந்து எனக்கு ரொம்ப டீப்பாக போயிட்டு இருக்கு. என்னோட பர்பஸ் என்ன அப்படிங்கிறது எனக்கு ஈஸியாக புரியுது. ஸோ நெக்ஸ்ட் என்னோட வாஸ்ட் விஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து என்னால் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இது என்னோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ ஒரு யங்ஸ்டருக்கு Meditation என்ன ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்னா சரியான டிசிஷன் வந்து அவங்களால எடுக்க முடியுது. ஸோ நம்ம ஓவரா திங்க் பண்ணோம்னா நாங்கள் நம்மளால வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியாதுன்னு அப்படி நமக்கு தெரியுது. பாசிட்டிவா திங்க் பண்ணா எப்படி நம்ம லைஃப் போகும், நெகட்டிவா திங்க் பண்ணா எப்படி போகும் அப்படிங்கிறது வந்து இப்போ பெஸ்ட் எக்ஸாம்பிளா நான் இருக்கேன். ஸோ இப்போ வந்து பொதுவாகவே மொபைல் அடிக்ஷன் இருக்கும், அப்புறம் வந்து கேம் அடிக்ஷன் இருக்கும், இல்லை ஃப்ரெண்டாக சேர்ந்து ஊர் சுற்றுவான், சரக்கு அடிக்குவாங்க, தம் அடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய குவாலிட்டிஸ் வந்து யங்ஸ்டருக்கு இருக்குது. இல்லைன்னா அந்த லவ் எமோஷன்லாம் அவங்க வந்து மாட்டி இருப்பாங்க. ஸோ அதை சூசைட் வரைக்கும் கூட கொண்டு போகும். இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா அவங்கள பற்றி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்கே இல்லாதனால தான் இந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ்க்கு அவங்க எல்லாருமே போகிறாங்க. அப்போ ஒரு யங்ஸ்டர் வந்து Meditation பண்ணாங்கன்னா ரைட் திங்கிங் ரைட் சாய்ஸ் வந்து அவங்களால எடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் ஸோ நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு நான் ஸ்டோரி சொல்கிறேன். ஒரு ஊர்ல ஒருத்தனுக்கு வந்து பயங்கரமான வாழ்க்கையே பிடிக்கல, வாழ்க்கையே வெறுத்து ஒதுக்கிடுச்சு. என்ன பண்ணலாம் அப்படின்னு தேடும் போது அவங்க ஊர் பக்கத்துல ஒரு ஆசிரமம் இருக்கு. ஆசிரமத்துக்கு அவர் வந்து போறாரு. குரு கிட்ட போயிட்டு, குருவே எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு, என் பொண்டாட்டி சரியில்லை, என் பசங்க சரியில்லை, இதே வந்து பொண்டாட்டி போனா என் புருஷன் சரியில்லை, என்ன வீட்டு என்னோட மாமியார் சரியில்லை, என்னோட மாமியார் சரியில்லை, அந்த மாதிரி சொல்லிட்டே இருக்கிறாங்க. இப்ப வேலை செய்யறதுல என்னோட மேனேஜர் சரியில்லை, என்னோட வேலை செய்யறவங்க சரியில்லை, என்னோட சொந்தக்காரங்கெல்லாம் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட என்கிட்ட பழகுறாங்க, வாழ்க்கையே பிடிக்கல குருவே அப்படின்னு சொல்றாரு. வாழ்க்கை பிடிக்கலையா? சரி ஓகே, நான் ஒரு மருந்து கொடுக்குறேன், நீ சாப்பிடு, சாப்பிட்டா சரியாயிருமா? கொடுக்குறேன்பா அப்படின்னு வந்து கொடுக்குறாரு. அவர் என்ன ஒரு சின்ன ஒரு பாத்திரம் குவளையில நூறு கிராம் தண்ணி எடுத்து வைக்கிறாரு. அந்த நூறு கிராம் தண்ணியில நூறு கிராம் உப்பு போட சொல்றாரு, கலக்க சொல்றாரு. கலக்கிட்டான், குடிச்சிருப்பான். சரி குரு சொன்னா கேட்கணும்ல, குடிச்சிட்டான். குடிக்க முடியுமா? உப்பு கரிக்குது, துப்பிட்டான். என்ன குருவே, சரி ஓகே வச்சிரு அப்படின்ட்டு சரி அவன் வச்சுட்டான். அதுக்கப்புறம் ஆசிரமத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய ஏரி இருக்கு, கூட்டு போனாரு. ஏரியில போயிட்டு அதே மாதிரி நூறு கிராம் உப்பு கொடுக்குறாரு. கொடுத்ததும் அந்த உப்பை வாங்கி ஏரியில போட்டாரு, கலக்க சொன்னாரு, கலக்கிட்டான். இப்ப குடின்னும் போது வாரி வாரி அள்ளி தண்ணி குடிக்கிறான். இப்ப மட்டும் குடிக்கிற அப்படின்னு குரு கேட்டதும், அது சின்ன குவளை, இது இவ்வளவு பெரிய ஏரி அப்படின்னு குரு சொல்றாரு. சோ இது ஸ்டோரி. இதுல நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ்? சோ சார் சொன்ன மாதிரி தான் நம்மளோட மனசை சின்னதா வச்சுக்கிட்டா நம்மளுடைய பிரச்சனையெல்லாம் பெருசா தெரியும். நம்மளுடைய மனசை பெருசா வச்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய விஷயம் வந்து அது ஒரு சாதாரணமான விஷயமா தான் இருக்கும். அந்த எப்படி அவ்வளோ பெரிய ஏரியில நூறு கிராம் உப்பு போட்டா காணாமையே போயிடும். அந்த மாதிரி நம்மளோட மனசை பெரிய லெவல்ல நம்ம வச்சுக்கிட்டோம், எக்ஸ்பேண்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளவு பெரிய விஷயம் வந்தாலும் அதை ஈஸியா நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான். ஸோ இதுல வந்து பிஎஸ்எஸ்எம் ஓட ரோல் என்ன அப்படின்னா, ஸோ Meditation அப்படிங்கிறது நம்ம Meditation ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண நம்மளுடைய மனசு அப்படிங்கிறது விசாலமாகுது. அதுக்கப்புறம் சுவாத்தியாயம், புக் புக் ரீடிங் நம்ம வந்து கொண்டு வரும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த ம- நிறைய பேரோட எக்ஸ்பீரியன்ஸ் நாம கேதர் பண்றதுனால நம்மளை பத்தி நிறைய புரிதல் வந்து நமக்கு ஏற்படுது. நம்மளை பத்தி நிறைய புரிதல் ஏற்படும் போது என்ன ஆகுதுன்னா, சுச்சுவேஷன் வரும்போது நம்ம சரியா வந்து அஹ், நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். அப்ப சதீஷோட ரோல் என்னவோ அந்த ரோலை மட்டும் தான் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். தேவையில்லாம ஒரு ரோல் ப்ளே பண்ண மாட்டோம் இல்லையா? நிறைய பேரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்மளோட பெஸ்டா வந்து நம்மளை கொண்டு போகும் அப்படிங்கிறது. சத்சங்கம் அப்படிங்கிறது, சஜ்ஜன சாங்கத்தியம் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம நிறைய பேரோட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கும்போது, ஓ அவங்கெல்லாம் இப்படி பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு இந்த சேஞ்சஸ் எல்லாம் வந்திருக்கு, கண்டிப்பா நாமளும் பண்ண அந்த சேஞ்சஸ் நமக்கும் வரும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த தியானம், சுவாத்தியாயம், சத்சங்கம் இந்த மூணுத்தையும் நாம ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்மளுடைய மனது, நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய உணர்வுகள், நம்மளுடைய ஆற்றல் எல்லாமே எக்ஸ்பேண்ட் ஆகும். அந்த எக்ஸ்பேண்ட் ஆன மனசை வச்சு நம்மளோட லைஃப்ல எல்லாமே வந்து நம்மளால ஃபுல்ஃபில் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் ஸோ பிஎஸ்எஸ்எம்மோட ரோல். அதுல மெரிய எனக்கு நிறைய ஆஹ், அனுபவங்கள், நிறைய விஷயம் நான் வந்து நான் நான் Meditation பண்ணி, நான் புக் ரீட் பண்ணி, நான் நிறைய விஷயம் நான் கேதர் பண்ணேன். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட experience. So thank you friends.